என்னோட டைரக்டர் செல்வமணி அவர்கள் அவங்க உதவி இயக்குனராக வேலை செஞ்ச அந்த அனுபவத்தெல்லாம் சொன்னார் அது தொண்ணூற்றி நாலுக்கு முன்னாடி வேலை செஞ்சவங்களுடைய அதே உதவி இயக்குனராக வேலை செஞ்சவங்களுடைய அனுபவங்கிறது ஒரு பேர் அற்புதமானது தான் மூவேலாக இருந்தது அப்போதான் அந்த படத்தொகுப்பு கூடங்கிறது வந்து ஒரு குடும்பமா இருந்தது அப்பதான் நீங்க அந்த நெகட்டிவ் கட்டிங்கன்னு ஒண்ணு நடக்கும் அது பூஜையை போலவே உதவி இயக்குனர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விழாவா நிகழ்வா இருக்கும் இரவுல அந்த எடிட்டிங்ல தூங்கிறது இருக்குல்ல அந்த ஃபிலிம் ரோலோட அந்த வாசனையோட அந்த நெகட்டிவோட அதை ஒட்டுறதுக்கு பேர் சிமெண்டும்பாங்க முதல் முறையாக ஆச்சரியமா இருந்தது அப்பெல்லாம் அப்படி இருந்து வேலை செஞ்சு இன்னும் சொல்ல போனா ஒரு இயக்குனர் ஒரு உதய இயக்குனர் இயக்குனரா முழுமையா மாறுற இடம் அல்லது அவன் இயக்குனரா ஆகறதுக்கான நுணுக்கம் அந்த அறிவு அது அறிவுமுகமாகிற இடமே எதுன்னா எடிட்டிங் தான் நீங்க வந்து லெனின் சார் ஏவிஎம்ல இடிக்கப்படாம இருந்த காலகட்டத்தில் அதுவும் குறிப்பாக தொண்ணூறு காலகட்டங்கள் அல்லது எண்பத்தஞ்சுக்கு முன்னாடி அதாவது தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா மழை போல பிலிமை குமிச்சு வச்சிருப்பாங்க அல்லது மூட்டை மூட்டையா குமிச்சு வச்சிருப்பாங்க அது லாரி லாரியா வந்து ஏத்திட்டு போகும் நீங்க ஒரு படத்துக்கு பதினாலாயிரம் அடிதான் மெஞ்சு போனா பதினஞ்சாயிரம் அடி ஆனால் ஒரு இயக்குனர் ரெண்டு லட்சம் அடி மூணு லட்சம் அடி எடுத்துட்டு வந்தவங்களா இருக்காங்க செல்வமணி அப்பவே சொல்லுவாங்க எடுத்துட்டு வந்து குமிச்சு வச்சத ஒரு யானை போல நிதானமா நின்று தின்னு செறிச்சு ஒரு படைப்புக்கு என்ன தேவையோ அதை அழகியோட கொண்டு வர ஒரு அற்புதமான கலைஞன் சினிமாவில் கொண்டாடப்பட வேண்டிய எடிட்டிங் எடிட்டர் தான் சொன்னாங்க சிங்கமொழி கூட நண்பர் சொன்னார் அதாவது ஒரு மேக்கப் மேனுக்கு மேக்கப் தெரிஞ்சால் போதும் ஒரு நடிகனுக்கு நடிப்பு தெரியலாம் ஒரு ஒளிப்பதிவாளனுக்கு ஒளிப்பதிவு தெரியலாம் ஒரு இயக்குனர்களுக்கு ஒரு இயக்குனருக்கு எல்லாமே தெரியணும் மிக முக்கியமாக எடிட்டிங் தெரியணும் எடிட்டிங் மட்டும் தெரியலன்னா அந்த படம் அது படமாகவே இருக்காரு சரி அது தெரியாமல் எடுத்துட்டு வந்தாலும் சரி ரெண்டு அடி அஞ்சு லட்சாண்டின்னு ஆனால் ஒரு நல்ல எடிட்டர் கையில் மாட்டினாதான் நூறு சதவீதம் அது வெற்றி படமாக இருக்க முடியும் ஒரு படம் வெற்றி படமாகுதுன்னா சொல்லுவாங்க இந்த நடிகனுக்காக ஓடிச்சு அதெல்லாம் சதவீதம் ரொம்ப ரொம்ப குறைவு ஒரு இயக்குனர் நல்ல கதை சொன்னாரு அது குறிப்பிட்ட சதவீதம் நல்லா பெரிய பேர் சம்பளம் எல்லாம் கூடுது நடிகன் காரணம் இல்லாமலும் இருக்கலாம் இயக்குனர் முடிஞ்ச வரைக்கும் அவர் பங்களிப்பை செஞ்சிருக்கலாம் ஆனா ஒரு எடிட்டர் நல்லபடியா வேலை செஞ்சா மட்டும்தான் ஒரு படம் வெற்றியடையவே முடியும் ஒரு எடிட்டர் தன்னுடைய வேலையை மிக நேர்த்தியாக செய்யலன்னா தமிழ் சினிமாவில் இந்த படம் வெற்றி படம் ஒரு படத்தை கூட சொல்ல முடியாது ஆக அப்படிப்பட்ட ஒரு தமிழ் குடும்பம் அதாவது தமிழ் திரை குடும்பத்துல இன்னைக்கு இது ஒரு முக்கியமான குடும்பம் பட தொகுப்பாளர் குடும்பம் அதை நான் நன்றி சொல்லணும்னு நினைச்சது என்னன்னா நான் வந்து இலக்கியம் படிச்சிருக்கலாம் எல்லாம் செஞ்சிருக்கலாம் இயக்குனர்கள்ட வேலை செஞ்சுருக்கலாம் எல்லா இயக்குனர் எந்த இயக்குனரும் மறுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் அதுவும் இந்த தொண்ணூறுகளில் வந்த உதவி இயக்குனராக வந்து இயக்குனரான யாருமே மறுக்க மாட்டாங்க அவங்க டைரக்டர்கிட்ட என்ன கத்துக்கிட்டாங்கன்னா யாராலையும் சொல்ல முடியாது ஏதோ ஒரு சில சதவீதம் கற்றுருக்கலாம் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் லெனின் சார் காதல் அணி ஒரு படம் கோ டேரக்டர் அப்புறம் கண்ணதிரை தோன்றினால் அந்த படத்துல கோ டேரக்டரு அதுக்கு தான் கனவே கிடையாது நான் இயக்குனராக ஆகிறேன் முரளி சிம்ரன் அந்த படம் காதலே நிம்மதியில் ஏவிஎம்ல அந்த எடிட்டிங்கில் மூவி அளவில் லெனின் சார் பக்கத்தில் உட்காந்து அவர் மார்க் பண்ணுறதை பார்த்த போது தான் அதுக்கு முன்னாடி நான் அஞ்சு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆனாலும் அவர் மார்க் பண்ணி இணைச்சி இணைச்சி பார்த்ததை தான் பார்த்ததுக்கு பிறகு தான் ஓ இதுக்காக தான் எடுத்தோம் இதான் இப்படி காட்சியாக வந்திருக்கு இதுக்குள்ள இதுக்கு மேலே தான் இசை சேருது இதுக்கப்புறம் தான் அது ஒரு படமாவே வருது அதுக்கு கை தட்டுறாங்க இந்த அளவு போதும் எல்லாமே அந்த கட் பண்ணது இது அங்கதான் கத்துக்கிட்டேன் சார் பக்கத்துலனா இன்னைக்கு தொண்ணூறுகள்ல வந்து இதுவரைக்கும் இருந்து ஒரு கட்டம் ஒரு பக்கம் போராட்டங்களும் ஒரு பக்கம் படைப்பு இப்பவும் படையாண்ட மாவீரான்னு என்னுடைய படம் நான் நடிச்சு கேக்குறேன் இது வரைக்கும் வந்தேன்னா நான் அந்த காதலை நிம்மதியில எடிட்டிங்ல லெனின் சார் பக்கத்துல இருந்து தான் தொடக்கம் டைரக்டர் ஆனதுங்கிறது கண்ணதே தோணால ஒரு காட்சி எடுக்கவே கூடாதுன்றாங்க டைரக்டர்னு சொல்றாரு சிவசக்தி பாண்டியன் சார்னு சொல்றாரு நான் ப்ரொடக்ஷன் கம்பெனி சைடில் வேலை செஞ்சாலும் டைரக்டருக்காக பாண்டியன் சார்கிட்ட தான் சண்டை போடுவேன் இன்னைக்கு சாயந்திரத்துல இவன் விட்டு போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு சண்டை சண்டை நடக்கும் அப்படி ஒரு காட்சியை பச்சே ஆகணுங்கிறேன் அவர் ஒன்று என்னை வெளியே துரத்துனோம் இல்லாட்டுமா அந்த காட்சி எடுக்கணும் நாளைக்கு ஷூட்டிங் எடுத்தே ஆகணுங்கிற என்ன நீங்கள் வெளியே துரத்துனா துரத்துருங்க என்ன எடிட்டிங்கில் எடுத்துட்டாங்க அப்புறம் வெட்டி தூக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்ததுக்கு அப்புறம் லெனின் சார் ரூம் கண்ணதிரி ஒரு நாள் இரநூறு நாள் ஓடின படம் அப்போ லெனின் சார் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் நின்றுட்டு இருக்கேன் இதை பார்த்துட்டு இவர் எதாவது சொல்லுவார் இல்லைன்னா சொல்லாமல் கூட போனால் பரவாயில்ல ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக சொல்லிவிட்டா எடிட்டிங் ரூமில் இருந்து நம்ம வெளியே போக வேண்டியிருக்கோம் அப்போ சிவசக்தி பாண்டியன் சார் படம்னா பயங்கரமான ஒரு பெரும்பேர் காதல் கோட்டை அதெல்லாம் அப்போ அப்படி நின்றுக்கிட்டு இருக்கேன் லெனின் சார் சொன்னார் இந்த படத்திலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீன் இந்த சீன் அப்படின்னு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே பென்சிலை போட்டார் சிவசக்தி பாண்டியன் சார் என்னை திரும்பி பார்த்தேன் அந்த படம் முடிஞ்ச உடனே மாறினேன் ஆக சினிமா கற்றுக்கிட்டது மட்டும் இல்ல இயக்குனராக மாறினது மட்டும் இல்ல இந்த படைப்பின் மூலமா என் சமூகத்துக்கு நிறைய சொல்ல முடியும் அப்படிங்கிற அந்த தொடர் பயணத்துக்கு படத்தொகுப்பு கூடமும் எடிட்டர்களும் தான் காரணமாக இருந்தாங்க அதனால இந்த குடும்பம் மரியாதைக்குரிய குடும்பமா இருக்கணும் சினிமாவில் தயாரிப்பாளர்கள் இவர்களை மதிக்கணும் இவங்க கொடுத்த அந்த அவர்களுடைய கோரிக்கை எல்லாம் செல்வம் சார் உட்பட தயாரிப்பாளர்கள் எல்லாரும் அவங்கள கவனத்தோடு நம்ம எல்லாரும் பார்த்துக்கணும் என்ன ஒரு நல்ல தண்ணி கொஞ்சம் ஒரு எப்படி ஒரு படத்துக்கு ஒரு நல்ல எடிட்டர் தேவையோ அதுபோல் ஒரு நாட்டுக்கும் ஒரு நல்ல தலைவன் தேவை ஏவுக இரக்கமில்லாத ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அடி இருந்தாலும் யார் வெட்டி சிதைச்சி எது தேவையோ அதை கொடுக்குற ஒரு தாய்மை நிலையை நிறைஞ்ச ஒரு சர்வாதிகாரம் உள்ள ஒரு கலைஞனால தான் ஒரு படைப்பு உருவாகுது அதுபோல் ஒரு நாட்டுக்கும் தேவை அது தமிழ் மண்ணுக்கும் தேவை வெற்றி பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள் நன்றி